என்ன கட்டம் கட்டமாக வித்தியாசமாக என்னமோ கையில் இருக்கேன்னு பார்க்குறீங்களாங்க? சின்ன வயசில் நமக்குலாம் தின்பண்டம்னு சொன்னாலே அது கடலை மிட்டாய் தான். அதுவும் இது ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமானது. வேர்க்கடலையும் சரி வெல்லமும் சரி ரெண்டுமே உடம்புக்கு நிறைய இரும்பு சத்து கொடுக்கும், நிறைய புரோட்டீன் இருக்குது. ஆனால் இதை வந்து எடுத்துக்கிறதுக்கு நம்ம கஷ்டப்படுவோம். இப்போ கடலை மிட்டாயை குழந்தைங்க கொடுத்தீங்கன்னா பல்லில் மாட்டும், கடிச்சு சாப்பிட முடியலன்னு சொல்லுவாங்க. பட் ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா நம்ம க்ரஷ் பண்ணி போட்டிருப்போம், பவுடர் ஃபார்மில் இருக்கும், சின்ன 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 குருணை மட்டும்தான் இருக்கும், செம்ம டேஸ்டியாக இருக்கும். இது வந்து நம்ம ஆறு வீட்டால் ரெகுலராக போயிட்டு இருக்க ப்ராடக்ட். லாஸ்ட் 2 மந்த்தாக மற்ற ப்ராடக்டில் கான்சன்ட்ரேட் போயிட்டதால இந்த ப்ராடக்ட் நம்ம வீடியோவே போடாமல் விட்டுட்டோம். ஆனால் நிறைய வந்து நம்ம இப்போ ரீஸ்டாக் எடுத்திருக்கோம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. டயட் உள்ளவங்க கூட சாப்பிட்லாம், குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே எடுத்துக்கலாம். குழந்தைங்களுக்கு இதை வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்நாக்ஸ் பாக்ஸில் கொடுத்து அனுப்பலாம், ஈவினிங்கில் கொடுக்கலாம், காலையில் கொடுக்கலாம். ரொம்பவே நல்லா இருக்குங்க, ஆரோக்கியமானது. எந்தவித ப்ரிசர்வேட்டிவ், கலர், கெமிக்கல் எதுவுமே இருக்காது. வேர்க்கடலை, வெல்லம், ஏலக்காய் மட்டும்தான் சேர்த்துருப்போம். ஒரு முறை இதை கொடுத்து பாருங்க. நார்மல் வேர்க்கடலைக்கும் இதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. டேஸ்ட்டில் கூட உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். இந்த சூப்பர் ஹெல்த்தியான ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா கீழே வெப்சைட் அண்ட் வாட்ஸ்அப் டீட்டெயில் கொடுத்துருக்கேன், பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. நம்ம ஆரோக்கியமான பொருட்களை சாப்பிட்டே ரொம்ப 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 ஆரோக்கியமாக வாழ முடியும். ட்ரை பண்ணி பாருங்கள்.